ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமியின் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டாயானால் உன்னுடைய இல்லத்தில் இன்று இரவு நடக்கக்கூடிய ஒரு உண்மையை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ உறக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த கருப்பன் உன்னை கவலையின்றி உறங்கச் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று உனக்கு உறக்கமே வந்தாலும் நான் உன்னை விழிக்கச் சொல்கிறேன் என்றால் உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் உனக்கு தெரிய வேண்டும். ஏனென்றால் பலவிதமான குழப்பத்தில் இருக்கின்ற என் குழந்தை தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கிறாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நமக்கென்று என்னதான் இருக்கிறது? யார்தான் நமக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எப்பொழுது நமக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் வரும்? யார் கொண்டு வந்து கொடுப்பார்கள்? நமக்கு என்று ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் யார்தான் அதை ஏன் என்று கேள்வி கேட்பார்கள்? ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்வார்கள் என்று எதுவுமே தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தை, அப்பனின் வார்த்தைகளை கேட்டவுடன் நிச்சயமாக உன் மனதை நீயாகவே தேற்றிக் கொள்வாய். உனக்கு இருக்கின்ற பயத்தை இந்த அப்பன் நிச்சயமாக போக்கிவிடத்தான் போகிறேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை கண்டு வேதனைப்படுவதும், மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடிச் சென்று உதவி செய்வதும் உன்னுடைய இயல்பான பழக்கமாக இருக்கிறது. இதனால் இதுவரை உனக்கு என்னென்ன கிடைத்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, உனக்கு தேவையான இடத்தில் உதவிகள் கிடைக்காமல் அவமானம்தான் கிடைத்தது. தேவைப்பட்ட நேரத்தில் கஷ்டங்கள்தான் அதிகமாக இருந்தது. நீ அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதை நான் தவறு என்று ஒரு நாளும் சொல்லவில்லை. ஆனாலும் யாருக்காக உதவி செய்கிறோம், எதற்காக உதவி செய்கிறோம் என்பது மிக முக்கியமல்லவா? எதிர்பார்ப்புகள் நிறைந்த இடத்தில் நீ உதவிகளை செய்ய நினைத்தால் மீண்டும் அவர்களால் அதை செய்ய முடியுமா என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். செல்லமே, ஒருவருக்கு வசதி இருக்கிறது, பணம் இருக்கிறது என்றால் அவர்களுக்கு ஒரு பொழுதும் நீ உதவிகளை செய்யாதே. உன் மூலமாக கிடைக்கின்ற உதவியை அவர்கள் தனக்கு சரியாகவும் சாதகமாகவும் பயன்படுத்தி கொண்டு பின்னால் உன்னை அவமானப்படுத்துவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அதே நேரத்தில் என் குழந்தையே, யார் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிகளை பெறுகின்றார்களோ, யாருக்கு உதவி செய்தால் மீண்டும் அவர்களால் உனக்கு அந்த உதவியை திருப்பித் தர முடியாத நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நீ உதவிகளை செய்ய வேண்டும். அதாவது இல்லாதவர்களுக்குத்தான் நீ உதவியினை செய்ய வேண்டும். அதனால்தான் உன் அப்பன் எப்பொழுதும் உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ எதை செய்தாலும் துணிந்து செய்ய வேண்டும். நல்லவற்றை தெரிந்து செய்ய வேண்டும். தேவையில்லாதவர்களுக்காகவெல்லாம் மெனக்கெட்டு நீ உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய பணத்தையும் பொருளையும் அவர்களுக்கு உதவிகளாக கொடுத்துவிட்டு நீயாக அவமானப்பட்டு நிற்காதே. என் பிள்ளையே, நீ செய்த உதவிகளுக்கெல்லாம் அவர்கள் உனக்கு நன்றி செலுத்தவில்லை என்றாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தாமலாவது இருக்க வேண்டுமல்லவா? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் சோதனைக்கு ஆளாக்கி விட்டது. பிள்ளைக்கு இரவு நேரம் வந்தவுடன் உறக்கமே வராது. நம் வாழ்க்கை இப்படியே இருக்கிறதே, நம்முடைய வாழ்க்கையில் ஏன் இப்படி பிரச்சனைகள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டும் கண்ணீர் சிந்தியும் ஒவ்வொரு இரவையும் கடந்து வருகிறாய் அல்லவா? இத்தனை நாளும் உறங்காமல் விழித்து கொண்டிருந்தாய். எதை பெற்றாய்? நீ எதையுமே பெறவில்லை. இன்று நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நீ கண் விழித்து இருப்பாயானால் இன்று இரவு உன்னுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை நீ கண்டுகொள்வாய். தெய்வம் எந்த நிலையில் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய இல்லத்திலும் இருந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்திவிடத்தான் போகிறேன். நான் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்த வந்திருக்கிறேன் என்பதையும் நீ உணர வேண்டும். நல்லதை நடத்தி தர வேண்டும், கெட்டதை வாழ்க்கையிலிருந்து விரட்டிவிட வேண்டும். நான் கேட்ட விஷயங்களையெல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றி கொடுங்கள் என்றெல்லாம் என்னிடத்தில் நீ வந்து முறையிட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை அதிக நேரமெல்லாம் கண் விழிக்க சொல்லவில்லை. இன்று இரவு பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளாக உன்னுடைய இல்லத்தை சுற்றிலும் இருந்து ஒரு சத்தம் கேட்கிறது என்றால் என் பிள்ளை, அந்த நொடி உன்னுடைய குலதெய்வத்தை நீ மனதார வணங்கிக் கொண்டால் அவர்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இன்று இரவு இந்த சத்தத்தை யாரெல்லாம் உணர்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்களின் குலதெய்வம் துணையாக இருப்பதை தானாகவே உணர்ந்து கொள்ளப் போகிறார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே ஒவ்வொருவரும் செய்கின்ற காரியங்கள் உனக்கு மனதில் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்திவிட்டது, பெரிய காயங்களையும் உண்டாக்கிவிட்டது. அவரவர் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் அவரவர்களுக்கே என்று நீ விட்டுவிட்டு நீ அதை கடந்து செல்ல பழகிக்கொள். இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை உன்னால் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர்கள் இது போன்ற எண்ணங்களால் உன்னுடைய வாழ்க்கையை மூடி புதைத்து விடுவார்கள். அதனால் இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலிருந்தும் உன்னை பாதுகாத்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பேன். என் செல்லமே, உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய சந்தேகம் இன்று இரவே தீர வேண்டும். தெய்வம் நமக்கு துணை இல்லை என்று நீ ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. நான் சொல்கின்ற நேரத்தில் ஒரு சத்தம் உனக்கு கேட்கிறது என்றால் என் பிள்ளையே, உன்னை விட மிகப்பெரிய பாக்கியசாலி யாரும் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த நேரத்தில் உனக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை என்றால், நீ உன்னை மறந்து உறங்கி விட்டாய் என்றால் சட்டென்று உனக்கு ஒரு சில நேரத்தில் விழிப்பு தட்டும். அது நடந்தே தீரும். அப்படி நடக்கும் பொழுது நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளலாம். உன் குலதெய்வம் உனக்கு துணையாக இருப்பதை உணர்த்துகிறது என்று அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். செல்லமே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று புரியாமல் நீ வழிமாறி செல்ல நினைத்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது. இனிமேல் சரியான பாதையில் மட்டுமே உன்னால் பயணிக்க முடியும். ஏனென்றால் கருப்பன் உடனிருந்து வழி நடத்துகின்ற பாதை அல்லவா உன்னுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தீய வழியில் எப்பொழுதும் செல்வதற்கு விட்டுவிட மாட்டேன். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் நல்ல மாற்றங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து உன்னை நல்வழிப்படுத்தத்தான் போகிறது. உன்னிடத்தில் ஒளிந்து கிடக்கின்ற திறமைகள் எல்லாம் வெளியில் வரப்போகிறது. இந்த வாழ்க்கையை இதற்கு மேல் நம்பிக்கை இல்லாமல் நீயாக விட்டுவிடாதே. உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். செல்லமே, இதையெல்லாம் தாண்டி உனக்கு கெடுதல் செய்பவர்களையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் உன் கண் முன்னாலேயே தண்டனைகளை இந்த அப்பன் கொடுக்கத்தான் போகிறேன். உன்னை ஆட்டி படைத்த மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாக வெளியேறத்தான் போகிறார்கள். யாக விரும்பி என்னிடத்தில் கேட்ட சந்தோஷத்தை எல்லாம் இனி ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நான் உனக்கு நிறைவாக கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதற்காகத்தான் இன்று இரவு உன்னை இந்த கருப்பண்ணசாமி இந்த சத்தத்தை உணரச் சொல்கிறேன். பிள்ளையே, இதை மட்டும் நீயாக உணர்ந்து விட்டால் உனக்காக நான் வருகின்ற தருணங்கள் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. உனக்கென்று இருக்கின்ற கஷ்டங்களோ கவலைகளோ எல்லாவற்றையும் என்னிடத்தில் விட்டுவிடு. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.